முத்துவும் பார்வதியோட வீட்டுக்கு போறாங்க. எதற்காண்டி அப்படின்னா, நம்ம பார்வதி தான் நம்ம மீனா 2 லட்சத்தை எடுத்துப்பான்னு சொல்லி சந்தேகப்படுறதாட்டம் நம்ம விஜயா வந்து சொல்லியிருப்பாங்க. 3 மருமகள்கள் இருக்காங்க. இந்த 2 மருமகளுக்கும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. மீனாவால தான் எனக்கு ஒரே பிரச்சனை, அவமானம், கேவலம் எல்லாமே வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பார்வதி வீட்டுல போய் இவ கைவரிசையை காட்டியிருக்கா, அப்புறம் 2 லட்சத்தை எடுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. மீனா எடுக்கல எடுக்கல சொல்லிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நீ தான் எடுத்திருக்க அப்படிதான் பார்வதி சொல்றா, நீ தான் அவ வீட்டுக்கு போனியாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே நம்ம மீனா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. முத்து வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எங்க அம்மா தான் ஏதோ டிராமா பண்ற மாதிரி தெரியுது, பார்வதி சித்தி கண்டிப்பா உன்னை சந்தேகப்பட்டிருக்க மாட்டாங்க, அவ எதுவும் நினைச்சிருக்க மாட்டாங்க, அம்மா தான் ஏதோ டிராமா பண்ணிட்டு இருக்காங்க, வா நம்ம பார்வதி சித்தி வீட்டுக்கு போய் என்னன்னு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவும் மீனாவும் பார்வதியோட வீட்டுக்கு போறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மீனா வந்து பார்வதி சித்தி பார்த்தோன்னா ரொம்பவே அழ போறாங்க. அழுதுட்டு நீங்க என்னையும் சந்தேகப்படுறீங்களா, நான் என்னைக்காவது இந்த மாதிரி நடந்திருக்கேனா, நீங்களும் என்னை இப்படி தப்பா நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அழ போறாங்க. அதை பார்த்த பார்வதி என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா, என் வீட்டுல 2 லட்சம் காணாம போனது உண்மைதான், ஆனா நான் ஒன்னும் ஒரு துளி கூட சந்தேகப்படல, அது மட்டும் இல்லாம அது என் காசு இல்ல, உங்க அத்தையோட காசு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்க. இதை கேட்டோன்னா முத்து, எங்க அம்மா காசா, எப்படி இங்க எதுக்கு வந்துச்சு, எப்படி 2 லட்சம் எங்க அம்மாவுக்கு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து கேள்விகள் கேட்க போறாங்க. அதெல்லாம் கேட்டோன்னே நம்ம பார்வதி வந்து வாய் தவறி சொல்லிட்டுமே அப்படின்னு சொல்லி யோசிக்க போறாங்க. மறுபடியும் மறுபடியும் நம்ம முத்துவும் மீனாவும் கேட்கறதுனால முத்துக்கிட்டையும் மீனாட்டையும் உண்மையை சொல்ல போறாங்க நம்ம பார்வதி. ஆமா, அப்படியே வக்கீல் வந்து 2 லட்சம் கொடுத்தாங்க, அதனாலதான் கேஸே வாபஸ் வாங்கினாங்க, அந்த காசு தான் என்கிட்ட இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்க. இதை கேட்டோன்னா முத்து வந்து, இல்ல வீட்டுல வந்து அப்பா பேசினாலதான் மனசு மாறிட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நீங்க என்ன இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஆமா அதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோன்னா முத்து அப்படியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சரி இதை விடுங்க, யார் அப்ப அந்த 2 லட்சத்தை எடுத்திருப்பா அது யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வேற யாரும் வீட்டுக்கு வந்தாங்களா, மீனா மட்டும் தான் வீட்டுக்கு வந்தாலா, வேற யாரும் வீட்டுக்கு வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே நம்ம பார்வதி வந்து யோசிச்சே இருக்காங்க. பிள்ளைங்க இந்த டான்ஸ் ஆடுறதுக்காண்டி வீட்டுக்கு வருவாங்க, ஆனா மாடிக்கெல்லாம் யாரும் போனதில்லை. ஆனா ரோகிணி ஒரு நாள் வந்தா எனக்கு மசாஜ் பண்றதாட்டு வந்தா, நான் அப்பா அவட்ட சொன்னேன், காசையும் காமிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப நம்ம முத்து வந்து கண்டுபிடிக்கிறாங்க, ரோகிணியா கூட இருக்கலாம்ல, எதுக்கு மீனா மேல சந்தேகப்படுறாங்க நம்ம அம்மா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரோகிணி எதுக்காண்டி இங்க வந்தா, எதுக்காண்டி நீங்க அந்த காசை காமிச்சீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. நம்ம பார்வதி எல்லா விஷயத்தையும் சொல்லவும் செய்றாங்க. அது மட்டும் இல்லாம உண்மையை கண்டுபிடிக்கணும், தேவையில்லாம மீனா மேல அம்மா அப்பா சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க, பழி போட்டுட்டு இருக்காங்க, மீனா மேல தவறு இல்லைங்கிறத நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து நினைக்கிறாரு. நினைக்கிறது மட்டும் இல்லாம சொல்லவும் செய்றாரு. சொல்றது மட்டும் இல்லாம செயல்ல காட்டினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஏன்னா ரோகிணி ஒரு சின்ன விஷயத்துலயும் மாட்டவே இல்லை, இதுலயாட்டும் மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விருப்பப்படுறேன். என்னை போல நீங்களும் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.